ஹலோ மக்களே, இந்த வாரம் ஜீ தமிழ் Saregamapa season 4 grand finale வந்துருச்சுங்க. நம்ம ஆவலுடன் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம், யார் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம ஆவலுடன் வர சண்டே வந்து ஈவினிங் 4:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்டாக பண்ணுறேன். இந்த வாரம் லாஸ்ட் வீக் வந்து ஸ்ரீமதியும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஸ்ரீமதி தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக வந்திருந்தாங்க. இப்போ கிராண்ட் ஃபினாலில் யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளுடன் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸ்ரீமதியோட ட்ரெஸ்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா பழைய காலத்து வீரமங்கை திருமங்கை வேடம் அணிந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அதில் ஸ்ரீமதியும் வீரமங்கை ஒன்று உடையை அணிந்து இருந்திருந்தாங்க. அவங்களுடைய ப்ரொமோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உண்மையாலுமே இந்த ட்ரெஸ்ஸில் எல்லாருமே நல்லா இருந்தாங்க. ஸ்ரீமதியும் சூப்பராக இருக்காங்க. ஸ்ரீமதியும் டைட்டில் வின்னராக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for videos. உடனே உடனே உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you for.